ஓம் நம சிவாய. இது வந்துட்டு இட இட துன் கண் சந்திரன், சிவவாக்கிய சித்தர் பாடல்கள். இடத்தூண் கண் சந்திரன், வலத்தூண் கண் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம். இந்த பாட்டை பார்த்துட்டோம். அடுத்த பாட்டு. நாழி அப்பும் நாழி உப்பும் நாழியானவாறு போல் ஆரியோனும் ஈசனும் அமர்ந்து வாழ்ந்திருந்த வாழ்ந்திருந்திடம் ஏரல் ஆறு ஈசனும் இயங்கு சக்கர சக்கர தரணையும் வேறு கூறு பேசுவார் வீழ்வார் வீ வீண் நரகிலே. ஓகேவா? நாழி அப்பும் நாழி உப்பும் நாழியான வாறு போல் ம் ஆழியோனும் ஈசனும் அமர்ந்து. ஆழியோன்னா யாரு? பெருமாள். ஈசன் தெரியும். அமர்ந்து வாழ்ந்திருந்த இடம் என்னது? சொர்க்கம். ம் ஏரில் ஆறு ஏரில் ஆறு ஈசனும் இயங்கு சக்கரத்தரணையும் என்ன? ஏன்னா அவங்க அவங்க தானே அங்கே வாழ்கிறாங்க. யார் யார் வாழ்கிறாங்க? சக்கரத்தரன் சக்கரத்தார் யார்? சக்கர பெருமாள். ஏரில் ஆறு ஈசனும். ஏரில்னா என்ன? தலை மேலே கங்கை இது கங்கை வச்சுக்கார்ல ஈசன். அவர் வேறு கூறு பேசுவார். வேறு கூறு என்ன? இப்போது இவங்க ரெண்டு பேரை தவிர நம்ம வேறு என்ன பேசினாலும் அவங்க ஆனால் அதெல்லாம் வீண் நரகிலே வீழுவார். புரியுதுங்களா? அப்போனா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்போ எங்கே இவ்வளோ நேரம் அப்படின்னாலுமே நம்ம கடவுளை பற்றி மட்டும்தான் பேசணும். அப்படி இல்லை நம்ம நரகத்திலே வீழ்வோம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க பாருங்கள். அப்புறம் ஏன் இந்த அந்த இதெல்லாம் புரிஞ்சதில்லை. இப்போ வந்து நாழி அப்பும் நாழி உப்பும் நாழியான வரப்போல் என்ன என்ன அர்த்தம் தெரியுங்களா?
ஆ எவ்வளோ நாடிகள். அப்புறமா அப்புறமா பேசலாம், அப்புறமா பேசலாம். என்ன அதே மாதிரி நாடி உப்பும், உப்புன்னு என்ன பெருசாகிட்டே போகும். என்னது பேசி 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 என்னது வீண் கதைகள், வீண் கதைகள் பேசி பேசி நாடி உப்பும் நாடி அப்பும் நாடியானவாறு போல என்ன போயிட்டே இருக்கும். நாடி என்ன நாட்களை நாட்களும் நாடிகளும் கடந்து போய்கிட்டே இருக்கும். என்ன ஒரு ஒரு பாட்டில் கூட வரும், பேசி பேசி லாபம் என்ன பேசாமல் முன்னேறணும் அப்படின்னுட்டு. இந்த பாட்டை நாங்கள் காலேஜ் படிக்கும் பொழுது நாங்கள் பாடிட்டே இருப்போம், சும்மா ஒரு விளையாட்டுக்கு. ஏன்னா எல்லாம் சின்ன பிள்ளைங்க இல்லையா, அதில் பேசிகிட்டே இருப்பாங்க பிள்ளைங்க. படிக்க உட்கா படிக்க உட்காந்தாச்சுன்னா ரெண்டு ரெண்டு பிள்ளைங்க முதல்ல அதுங்க மனசை விட்டு அதுங்க அது அதுங்களுக்கு மனதுக்கு இதமான இதமாக நிறைய பேசுவாங்க இந்த காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க. அது மாதிரி பேசி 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 ஒரு ஒரு கட்டத்தில் என்ன அவருக்கு எப்பவுமே வந்து ஒரே மா ஒரு பாசிட்டிவாகவே பிடிச்ச மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. அவகிட்ட இருக்க நெகட்டிவ் வந்து இவளுக்கு தெரியும், இவகிட்ட இருக்க நெகட்டிவ் அவளுக்கு தெரியும். அப்போது ஐயோ வேஸ்ட்டு போல் அப்போது அப்படின்னு நினச்சி ஒழுங்காக படிச்சிக்கலாம்ல, நம்ம நம்ம வீணாக்கிற நேரத்துலலாம் நம்ம படிச்சிக்கலாம்ல, படிச்சிருந்தோம்னா நம்ம நல்லா மார்க் வாங்கிக்கலாம்ல அப்படின்ட்டு தோணும். என்ன அது மாதிரி இது காலேஜ் படிக்க காலேஜ் படி படிக்க படிக்கிறப்போ இங்கே வந்து நான் ஃபீல் பண்ண விஷயங்கள் இதெல்லாம். அப்போ அப்போ நான் பாடிட்டு இருப்பேன் இந்த பாட்டை. என்ன பேசி பேசி லாபம் என்ன பேசாமல் முன்னேறணும்ட்டு. என்ன பாட்டு தெரியுமா? ஜிம்பலக்கா ஜிம்பலக்கா ஜிம்பல ஜிம்பாரே அப்படின்னு விட்டு ஒரு பாட்டு வரும்ல. சின்ன முள்ளு காதலி அல்லோ பெரிய முள்ளு காதலி நல்லோன்ட்டு ஒரு பாட்டு வரும்ல. அவர் கூட வந்துட்டு இறந்துட்டாரே ராஜசுந்தரம், அந்த பாட்டு. ஓகேங்களா? ம் இப்போது அடுத்து பாருங்க. அதனால் நம்ம எப்போ எப்போ எப்பயுமே நம்ம கடவுள் கடவுளை பற்றி மட்டும்தான் பேசணும். அப்போ தான் அந்த கடவுள் சிந்தனையிலே நம்ம இருக்க முடியும். அதை தான் அவங்க சொல்கிறாங்க. இல்லைன்னா நம்ம நரகத்துக்கு போயிடுவோம். ஓகேவா? ம் அப்புறம் பாருங்க, தில்லை நாயகன் அவன் திருவரங்கனும் அவன் எல்லையான புவனமுக ம் ஏகமுத்தி ஆனவன் ம் பல்லு நாவும் உள்ள பேர் பகுத்து கூறி மகிழுவார் ம் வல்லபங்கள் பேசுவார் வாய்ப்புழுத்து மாய்வரே.
என்ன சொல்கிறாங்க? தில்லை நாயகன் அவன் யாரு? நடராஜன். திருவரங்கனும் அவன் யாரு? திருவரங்கன் பெருமாள், ஸ்ரீரங்கன் பெருமாள். எல்லாமே யார் யாரு? எல்லையான புவனமும் புவன புவன முக ஏகமுத்தி அவன். என்ன எல்லையான பு எல்லாமே புவனம் முழுக்க அவன் தான். என்ன அதே மாதிரி நம்ம நம்ம முத்திய அடைஞ்சு போய் சேரக்கூடிய பொருளும் அவன்தான். என்ன இப்போ பல்லு நாவும் உள்ள பேர் பகுத்து கூறி மகிழ்வார். என்ன நம்ம பல்லு இருந்தால் தான் பேச முடியும். இந்த அந்த சொல்லு பல்லுக்கு சொல்லுக்கும் நிறைய சம்மந்தம் சம்மந்தம் இருக்குது தெரியுங்களா? பல்லு கொட்டாமல் ஒருத்தங்களுக்கு அந்த வயசான பாட்டிக்கு பாட்டிகளுக்கெல்லாம் அந்த பேச்சு வந்துட்டு சரியாக வந்து வராது பார்த்தீங்களா? அதுக்கு காரணம் என்ன? பல்லு. பல்லு கொட்டி போச்சுன்னா சொல்லு போச்சு சொல்லுவாங்க இல்லையா? அப்போது பல்லு நாவும் உள்ள பேர் பகுத்து கூறி மகிழ்வார். என்ன ஆ அவங்களாம் வந்துட்டு ஒரு பகுத்துனா என்ன? பிரித்து பிரித்து ஆராய்ந்து ஆராய்ந்து ஏன்னா அப்போ அவங்களும் படிச்சிருக்காங்கல்ல அந்த அந்த திருவாசகம், தேவாரம், அந்த நிறைய வந்து ஆன்மீக நூல்களை படித்து அவங்க அதெல்லாம் வந்து பகு அப்போல்லாம் அதெல்லாம் வந்துட்டு இருந்துச்சுங்க. கூட்டமாக உட்காந்து என்னங்க வயசான வயசானவங்களாம் கோயிலில் உட்காந்து ஒரு புக்கு எடுத்து வந்து படித்து அதுக்கான மீனிங்காக அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுவாங்க. நான்லாம் பார்த்துருக்கேன் தெரியுங்களா? ஏன் இப்போல்லாம் மக்கள் இந்த தனித்தனி தீவாக வாழ்கிறீங்க? ம் ஒரு ஒரு ஃபேமிலியுமே இதெல்லாம் மாறணும் சரிங்களா? இல்லைன்னா நமக்கு தான் நல்லதில்லை. ம் அப்போ பாருங்க, வல்லபங்கள் பேசுவார் ஆ வாய்ப்புழுத்து மாய்வரை. யார்? இதுதான் வந்துட்டு இதுதான் நம்ம செய்யணும். இது செய்யாமல் நம்ம நம்மளுடைய வீர பிரதாப வீர தீர பிரதாபங்களை நம்ம பேசி நம்ம பேசணும் அப்படின்னா நம்ம நமக்கு நம்ம வந்துட்டு இறந்து இறந்துருவோம். இறந்து இறந்து போயிட்டு மண்ணில் போட்டு பொது பொது புதைச்சிடறாங்கல்ல. ஆ அந்த மாதிரி மண்ணில் போட்டு பொத பொது புதைச்சி பொ புதைக்கக்கூடாது. சமாதி நிலையாகணும், அது கடவுளை பேசணும் இல்லையா? அந்த மாதிரி வந்து அதுதான் வந்து பிறவினுடைய நோக்கமே அதுதான். அப்போது பிறவினுடைய நோக்கத்தை நம்ம அடையணும். ம் அடையணும் இல்லையா? அதனால நாம் எப்போதுமே ம் சிவனையும் பெருமாளையும் என்ன எந்த கடவுள் பிடிச்சிருக்கோ அந்த கடவுளை உட்காந்து பேசுங்க பேசுங்க பேசி பகுத்து உணருங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.